ஆண்டவரின் ஆற்றல். ஆண்டவரின் ஆற்றலை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகள் ஒவ்வொன்றிலுமிருந்தும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அறிந்து கொண்ட நாம் ஆண்டவரின் ஆற்றலை தனிப்பட்ட விதத்தில் எனக்குள் உணர்ந்திருக்கின்றேனா என்ற ஒரு கேள்வியைத்தான் இன்றைய முதல் வாசகமானது நமக்கு எழுப்புகின்றது. எலியா எலியா இறைவாக்கினர் ஆண்டவரின் ஆற்றலை பல விதங்களில் பார்த்திருக்கின்றார், மற்றவர்களுக்கும் காட்டியிருக்கின்றார். இது ஆண்டவரின் ஆற்றலை வெளியிலிருந்து பார்த்தது. ஆனால் இன்று எலியா ஆண்டவரின் ஆற்றலை தனிப்பட்ட விதத்துள் தனக்குள் உணர்கிறார் என்பதைத்தான் வாசகமானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எப்படி என்று பாருங்களேன். அவர் ஆண்டவரின் ஆற்றலை பார்த்தார், மற்றவர்களுக்கும் காண வைத்தார். எப்படி? மூன்று ஆண்டுகள் வானமும் வானத்திலிருந்து மழையும் பனியும் பொழிவதை நிறுத்தி வைத்தார். இது யாரால் நிகழ்ந்தது? ஆண்டவரால் நிகழ்ந்தது. ஆகவே ஆண்டவரின் ஆற்றலை மற்றவர்களுக்கு காட்டினார். இன்று பாருங்கள், நிறுத்தி இருந்த வானம் வானப்பொழிவையும் பனிப்பொழிவையும் அவர் இன்று திறந்து விடுகின்றார். எப்படி? அதே ஆண்டவரின் ஆற்றலால் திறந்து விடுகின்றார். அதை ஆகாபு அரசனுக்கு அவர் காட்டுகின்றார். நீ உன் தேரை பூட்டிக்கொண்டு வேகமாக இஸ்ராயேலுக்கு செல், ஏனென்றால் மழை வரப்போகிறது என்று சொல்கின்றார். அப்படி மழை வரப்போகின்ற அந்த நிகழ்ச்சியை ஆண்டவரின் ஆற்றலால் தான் நிகழ்ந்துள்ளது என்பதை ஆகாபு அரசனுக்கு அவர் காட்டுகின்றார். அதே நேரத்தில் ஆண்டவரின் ஆற்றலை இதுவரை வெளியிலிருந்து கண்டு கொண்டிருந்த எலியா இறைவாக்கினர் இன்று தனக்குள் எப்படி உணர்கிறார் பாருங்கள். தேரை பூட்டிக் கொண்டு நீ செல் என்று சொல்கின்றார். ஆகாப் அரசன் அதற்கு செவிசாய்க்கின்றான். தேர் என்றால் அது எப்படி ஓடும்? குதிரைகள் பூட்டப்பட்டு எவ்வளவு வேகமாக ஓடும். ஆனால் எலியா இறைவாக்கினரை பாருங்கள், அவருக்குள் ஆண்டவரின் ஆற்றல் இறங்குகிறது. இறங்கியவுடன் அவர் என்ன செய்கின்றார்? இடையை வரிந்து கட்டிக்கொண்டு ஆகாபு அரசனின் தேர் செல்வதற்கு முன்பாகவே இவர் ஓட்டமாக ஓடி இஸ்ராயேல் நாட்டை அடைந்தார் என்று வாசகமானது கூறுகின்றது. அப்படி என்றால் ஆண்டவரின் ஆற்றல் எனக்குள் இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய சக்தி எனக்குள் வந்துவிடுகிறது என்பதை எலியா இறைவாக்கினரின் வாழ்க்கை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்பேற்பட்ட ஆண்டவரின் ஆற்றலின் வெளியிலிருந்து நம்மால் கண்டிருக்க முடியும். தனிப்பட்ட விதத்தில் நான் என்றைக்காவது ஆண்டவரின் ஆற்றலை எனக்குள் உணர்ந்திருக்கின்றேனா? அந்த உணர்ந்த தருணத்தில் எப்பேற்பட்ட ஆற்றல் எனக்குள் வெளிப்பட்டு நான் எப்பேற்பட்ட வெற்றியை பெற்றேன் என்பதை நீங்கள் உணர்ந்திருந்தால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, ஆண்டவரே உம் ஆற்றலுக்கு நன்றி என்று சொல்லுங்கள்.